உக்கடம் புல்லுக்காடு பகுதியில் பெருகி வரும் தெருநாய்களை கட்டுப்படுத்த வலியுறுத்தி எஸ் ஆர்ப்பாட்டம். கோவை மாநகராட்சி நடத்தும் கருத்தடை மையத்தை மாற்றக் கோரி மக்கள் திரள் போராட்டம். கோவை மாநகராட்சிக்கு உட்பட்ட உக்கடம் புல்லுக்காடு பகுதியிலே நாய் கருத்தடைப்பு மையம் செய்யப்பட்டு வருகிறது. கோவை மாநகராட்சி நிர்வகிக்கும் இந்த கருத்தடை மையத்தில் கோவை மாநகராட்சி பகுதிகளில் உலாவி வருகின்ற தெருநாய்களுக்கு கருத்தடை செய்யப்படுகிறது. இந்த நிலையில் கோவை மாநகராட்சியின் பல்வேறு பகுதிகளில் பிடிபடும் தெருநாய்கள் கருத்தடை செய்து இதே பகுதியில் விடுவதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டியிருக்கின்றனர். இதனை கண்டித்து இன்று காலை பதினொன்று மணி அளவில் எஸ் கட்சி சார்பாக ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கருத்தடை செய்யப்படும் நாய்கள் இதே பகுதியில் விடுவதனால் கோவை மாநகராட்சிக்கு உட்பட்ட எண்பத்திரண்டு, எண்பத்தி நான்கு, எண்பத்தாறாவது வார்டு மக்கள் இதனால் நாய் கடிபடுவதாக தெரிவித்து இருக்கின்றனர். பெரியவர்கள், குழந்தைகள் என பலரும் நாய் கடிபடுவதாகவும் பொதுமக்களுக்கு பெரும் ஆபத்து ஏற்படுவதாக அவர்கள் தெரிவித்து இருக்கின்றனர். எனவே நாய்களுக்கு கருத்தடை செய்து நாய்களின் அதே வாழ்விடப் பகுதியில் விடுபட வேண்டும் என்றும் மாநகராட்சி பகுதிகளில் செயல்பட்டு வரும் கருத்தடை மையத்தை இடமாற்ற வேண்டும் என தெரிவித்திருக்கின்றனர்.
என்ற பெயரில், கருத்தடை என்ற பெயரில் கண் துடைப்பு நடக்குது, கண் துடைப்பு நடக்குது. நாய்களின் பெருக்கத்தால் நிம்மதியின்றி தவிக்கிறோம். வாழ்வதற்கு வழியற்று வீதியிலே நிற்கிறோம். நாய்களின் பெருக்கத்தால் நிம்மதியின்றி தவிக்கிறோம்.